சென்னை அடுத்த மடிப்பாக்கத்தில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி தனியார் பள்ளியை பெற்றோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் மேடவாக்கம் பரங்கிமலை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பத்மநாபன். பத்மநாபன், மடிப்பாக்கம் பகுதியில் தனியார் பள்ளியில் அதிக கட்டண வசூல் செய்வதாக கூறி பொதுமக்கள், பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போராட்டத்தின் நிலை தற்போது என்ன? யாராவது பேச்சுவார்த்தை நடத்தினார்களா அவர்களிடம்?
வணக்கம் பூர்ணிமா. சென்னை அடுத்த மடிப்பாக்கம் பகுதியில் ஏஞ்சல் என்ற பள்ளி வந்து இயங்கிட்டு வருகிறது. அந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இங்கே வந்து பயிலும் மாணவர்கள் இந்த பள்ளியில் வந்து பயின்று வருகிறார்கள். அதுல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திடீரென்று கட்டண உயர்வு உயர்த்தியிருக்கிறார்கள். ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து ஐந்தாம் வகுப்பு வரை அந்த மாணவர்களுக்கு நாலாயிரத்திலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயும், அதே போல் ஐயாயிரத்திலிருந்து ஐந்தாவது வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பதினோராயிரமும், அதே போல் பத்தாவது வகுப்பிலிருந்து படித்த மாணவர்களுக்கு பதினோராயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் உயர்த்ததாக சொல்லப்படுகிறது. மா பெற்றோர்கள் வந்து தொடர்ந்து அவர்களுக்கு வந்து கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்று பலரும் வலியுறுத்தினார்கள். அதாவது கட்டண உயர்வு வந்து மூணு மடங்காக உயர்த்தியதால் பெற்றோர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இன்று காலை வந்து த- தங்களுடைய பள்ளி பள்ளியில் வந்து அவர்கள் வந்து மாணவர்களுடைய கட்டண உயர்வை குறைக்க வேண்டும் என்று பல நாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் வந்து இன்று காலையிலிருந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பெற்றோர்கள் தொடர்ந்து அந்த பள்ளி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அவர்கள் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் அவர்கள் உடனடியாக அங்கிருந்தவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மடிப்பாக்கம், கீழ்கட்டளை போன்ற முக்கிய சாலைகளை வந்து கிண்டி செல்லக்கூடிய முக்கிய சாலையான அந்த பகுதியில் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதி முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த பகுதியிலிருந்து கிண்டி மற்றும் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மேடவாக்கம், பல்லாவரம் போன்ற முக்கிய சாலையான இந்த பகுதியில் காணப்படுகிறது. ஆயிரக்கணக்கான வாகனம் இந்த பகுதியில் செல்லக்கூடிய இந்த பகுதியில் வந்து திடீரென இந்த சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பு சூழ்நிலை காணப்பட்டது. தொடர்ந்து போலீசார் அங்கு வந்து இருந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தற்போது அவர்கள் வந்து பள்ளியை முற்றுகையிட்டு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி மாணவர்களுடைய கட்டண பள்ளியில் கட்டணத்தை உடனடியாக குறைக்க வேண்டும். அவர்கள் வந்து ஒரு சதவீதம் அதாவது மூன்று மடங்கு உயர்த்தியதை அவர்கள் உடனே வாபஸ் வாங்க வேண்டும், எங்களுடைய கோரிக்கை ஏற்க வேண்டும் என்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களும் தொடர்ந்து அந்த பள்ளியின் முன்பு நின்று போராட்டத்தில் ஈடுபடுவதால் அங்கே பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது. பூர்ணிமா.
தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.